Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரை பொரியலுக்கு நான் ரெண்டு கட்டு அளவுக்கு நல்ல எலசான முளைக்கீரை வாங்கி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு பொரிய விடுங்க. கடுகு கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு க கா காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை அது கூட ஆட் பண்ணிடுங்க. நம்ம கீரை செய்யும்போது கீரையை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. அது கீரையோட கலர் அப்படியே மாறிடும். ஓப்பன் பண்ணி வச்சே வேக வைங்க, சீக்கிரமே வெந்துடும். பாருங்கள், நல்லா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அளவு கரெக்டான அளவில் உப்பு தெரியும். நம்ம சேர்த்த உடனே உப்பு ஆட் பண்ணோன்னா கீரைக்கு உப்பு அதிகமாக போய் கச்சிரும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. அதோட கலரும் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ கீரையை வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.